8th பே கமிஷனுக்கு பதிலா கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு புதிய முயற்சி வந்து மேற்கொள்ள போறாங்க. அதாவது உங்க சேலரி பார்த்தீங்கன்னா, உங்க செயல்திறன் பேஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ண போறாங்களாம். இந்த பே கமிஷனே ஸ்டாப் பண்ண போறதாவும் தகவல் வெளிய வந்திருக்கு. நம்ம கவர்மெண்ட் சைட்ல இருந்து வெளியான தகவல் படி பார்த்தீங்கன்னா, 8th pay commission வந்து அமைப்பதுக்கு பதிலா ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறாங்களாம். அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் உடைய புரொடக்டிவிட்டி, செயல்திறன், அப்புறம் பணவீக்கம் இதெல்லாம் பேஸ் பண்ணி வருஷம் வருஷம் சேலரி இன்க்ரீஸ் பண்ண போறாங்களாம். இதுக்கான வழிமுறைகள்லாம் ஆராய்ந்து வரத தகவல் வெளிய வந்திருக்கு. இப்ப எப்படி பிரைவேட் செக்டார்லாம் வந்து சேலரி இன்க்ரீஸ் பண்றாங்க. இயர்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா, அப்ரைசல் கிடைக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட் செக்டார்லயும் கொண்டு வர போறாங்க. இயர்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய புரொடக்டிவிட்டி பேஸ் பண்ணி, அது மட்டும் இல்லாம அப்போதைய பணவீக்கம் பேஸ் பண்ணியும் சேலரி ஹைக் கிடைக்கும்னு சொல்றாங்க. இது கவர்மெண்ட் பண்ணாங்கன்னா, திறமையான எம்ப்ளாயீஸ்லாம் பெரிய அளவுல ஊக்குவிக்க முடியும்னு சொல்றாங்க. பொதுவாவே வந்து ஒரு ஆர்கனைசேஷன் எடுத்துட்டோம்னா, நல்லா ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க.